கருணாகரா, கடல் கடந்து போய் மாளாத செல்வங்களை மாலிலே குவித்து வைத்து நாங்க மனம் போல் வாழ்கிறோம் என்பதை மமதையில நான் சொல்லிட்டு இருக்கல. இறைவா, நாங்கள் இன்னும் எத்தனையோ கடல் எல்லாம் கடந்து போக வேண்டி இருக்கு. எங்க குடும்பத்துக்கு எந்த குறையும் இல்லாம இன்னைக்கு என்ன நிலையில இருக்குமோ இந்த நிலை தவறாம எங்களை வாழ வைப்பா ஆண்டவா.
பகவானே ஈசா பரமேசா பரமக்கடவுளே.
திங்கள போற்றி, திரிபுரம் எரித்தாய் போற்றி, மங்கையே என்பதாய் போற்றி, மான் மலர்ந்தளித்தாய் போற்றி, எங்கள் கணநாயகா ஈசனே உன் பாதம் போற்றினான.
ஓம் நமச்சிவாய நமக.
எங்கள் திங்கள் அணிந்திடும் கங்க சடாதரனே அங்கே திரிபுரத்தை தானம் செய்தவா ஓமகாதேவா. கருணாகரா கங்காதரா கௌரி மனோகரா.
ஓம் நமச்சிவாய நமக.
உன் அனுதினமும் நான் பணிந்தனே ஓமகாதேவா.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் கங்காதரா கௌரி மனோகரா.
காலகண்டா கருணாகரா கங்காதரா கௌரி மனோகரா.
ஓம் நமச்சிவாய நமக.
அவனை காலாதனை தவா ஓமகாதேவா. அங்கே சங்கரிட பாகந்தவா ஓமகாதேவா. கருணாகரா கௌரி மனோகரா, அரியா சிறு பிள்ளைகள் ஆளாக வரை அடியேன் பக்கத்துணை இருந்து எங்களுக்கு எந்த குறையும் இல்லாம நெடுவுளி கலங்காக்கணும் சாமி. எங்களை கைவிட்டு விடாதே கைலாசநாதா.
பகவானே ஈசா பரமேசா பரமக்கடவுளே, எங்களை காப்பாத்து சுவாமி.
அத்தை விளக்கேத்த உங்களை வீட்டுக்கு கொண்டு வந்து இன்னும் 10-20 நாள் தான் ஆகுது. அதனால வீட்டுல போய் நீ பக்குவமா போய் வீட்டு வேலையை மட்டும் கவனிங்க. நான் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன்.
ஆகட்டும் அத்தை. போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா.
தங்கம், ஏய் ஒண்ணு இங்கதான் இருக்க சொன்னேன்.
அம்மா இல்ல போச்சணும்னு நான் பொண்டாட்டியோட கிளம்பிட்டேன்.
தங்கம் நீ வாமா. சூரியன் உதயமாச்சு, போய் உண்டு மகிழ்ந்து நீ பாடசாலை போ. நான் மாலை பொழுதாவது ஒண்ணு சந்திக்கிறேன்.
போயிட்டு வாமா, போயிட்டு வா, போயிட்டு வாமா, போயிட்டு வாமா.
நீ உன் வேலையை போய் செய். தம்பி ஒண்ணுதான்.
இல்ல தங்கச்சி விட்டு வரதுக்குமா?
என்னப்பா போற வேலையிலே இருக்கிற
இல்லம்மா தங்கச்சி விட்டு வந்துடலாம் தான்.
உன் நிலைமை எங்களுக்கு புரியுதுப்பா. அதனால இன்னைக்கு முக்கியமா உங்களை ஏன் உங்களை கூட்டு வர சொன்ன தெரியுமா?
என்னம்மா தாயே?
வா தங்கா, இவ்வளவு நாள் உங்க அப்பா கரைகிறது வணிகம் செய்ய போனாங்க. இப்ப காலம் கடந்து போச்சு. நீங்களும் தலைக்கு மேல வந்துட்டீங்க. தோளுக்கு மேல வந்த பிள்ளை வீட்டுல வச்சுக்கிட்டு இனிமே உங்க அப்பா அந்நிய நாடு போறது எனக்கு அவ்வளவு சாத்தியமா தெரியல.
ஆமாம்மா ஆமாம்மா.
அதனால தங்கா நீ வா. நீ நீ புருஷன் பொண்டாட்டியா இருக்கீங்க, ஒரு கொஞ்ச நாளைக்கு வீட்டோடயே இருங்க. ஒரு குழந்தை பிறக்கட்டும், அப்புறமே நீ வெளிநாடு கடகரந்து போகலாம். தம்பி மட்டும் நாங்க அனுப்பி வைக்கிறோம்.
என்ன தம்பி, அவனுக்கு சின்ன பையனுக்கு என்ன தெரியும்? நான் போயிட்டு வருவேன் வியாபாரத்துக்கு.
ஆமாமா, நாட்டுக்கு பெரிய ஆளு.
ஓய்
தம்பி
வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு.
கண்ணு, அதனால ஏதோ ஆசையா பொண்டாட்டிக்காரன், அவன் கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும்.
அம்மா இருக்கட்டும் தாயே.
அம்மா என்னம்மா நினைக்கிற?
ஏன்பா
நான் பெரிய பையன், நான் இருக்கும் போது சின்னவன் போனா எப்படி என்ன நியாயம்?
ஆமா ஆமா ஆமா.
நான் போயிட்டு வரமா?
அண்ணா தாயே.
இருப்பா இருப்பா இருப்பா, பிரச்சனை கொஞ்சம் முடியாத இருக்குது, ஒரு நிமிஷம் இரு.
இருப்பா, பொறுமையா இருப்பா.
நம்ம குடும்பத்தை எல்லாரும் பார்த்துக்கிட்டோம். எவ்வளவு நாளைக்கு தான் கட்டி சொத்து அப்படியே நம்ம ஒன்னா இறுக்கி முடிஞ்சு வச்சுட்டு இருக்க முடியும். அவுத்து விட்டா தானே அது கவுசு அடிக்குதா வாசம் வருதான்னு தெரியும்.
அம்மா சரி அம்மா, வியாபாரத்து நேரம் ஆயிடுச்சு.
சரி சீலா,
சரி நான் போயிட்டு வரேன். தம்பி நீ போய் அரை மணி நேரம் தந்தையே, நான் போயிட்டு வரேன்.
சரிப்பா, வயசான காலத்துல
ரொம்ப சந்தோஷம்.
ஓய்
வாங்க.
அம்மா ஒரே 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 ஒரே
இதுதான் உங்க அண்ணன் வியாபாரம். இதை நான் வெளியே சொல்லக்கூடாதுங்கிறதுனாலதான் நான் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கிட்டு இருக்கேன். கண்ணு
உங்களுடைய மனதிலே இவ்வளவு ஆசை இருக்கிறது, இருந்தாலும் என்னுடைய மனதிலும் ஆசை இருந்தது. ஏன் என்ன காரணம்?
என்ன காரணம்?
ஒரு பிள்ளையாக பிறப்பது எதற்காக பிள்ளையாக பிறப்பது? பெற்ற தாய் தந்தையினுடைய
இருப்பா இருப்பா.
ஏமா அம்மா, அம்மா நான் வியாபாரத்துல ரெடி ஆயிட்டேன்.
ஏன் சாமி?
இந்த பாவாடை கிழிஞ்சு போச்சு, தச்சிட்டு வர சொன்னாமா. ஆமா அது எங்க மாமா போய் தைக்கணும்?
அது வந்து கோழிக்கறி கடைக்கு போகணும்.
சரிம்மா, நான் போய் கோழிக்கறி கடைக்கு போய் நான் தச்சிட்டு வந்துடுறேன். நான் வியாபாரத்துக்கு போறேன், நீ பயப்பட தம்பி. போற நீ போற, நான் போறேன் வியாபாரத்துக்கு.
பொழைச்சிக்கோ போ.
ஆமா போய்
தைக்கலையா?
அவள்தான் இப்ப கோழி கறி கடைக்கு தான் போயிட்டு இருக்கிறேன். இல்ல தச்சிட்டு வரதுக்கு.
சரி போயிட்டு வா, போயிட்டு வாப்பா, போயிட்டு வா.
அதனால
இப்படிதான் இருக்கு நம்ம பொழப்பு. சரி விடு,
அட அவன் என்னமோ அவனுக்கு புத்தியாட்டம் அவனை தான் நடக்கிறான்.
இதுல நமக்கு சுமை குறைகிறது.
ஆமா,
அவன் புருஷன் முண்டாட்டி ஒன்னா இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது கலங்கம் வந்தால் தானே நமக்கு பிரச்சனை ஆகும்.
அவன் ஏதோ பண்ணிட்டு இருக்க விடு. ஆமா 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 ஆமா.
உண்மைதான்.
அவங்க ஒண்ணுக்குள்ள ஒன்னா தானே இருக்காங்க, நமக்கு பிரச்சனையே இல்லை சாமி.
சரி
தங்கம், ஆளான பிள்ளைய நான் அரண்மனையில வச்சுட்டு இருக்கோம்.
அம்மா
அவளை போய் அடுத்தவங்க கையில புடிச்சு கொடுக்குற வரைக்கும் நம்ம அவளுக்காக நம்ம வாழ்ந்தாலும் இருக்கு. காசு பணம் இருக்குன்னு சொல்றதுலாம் பெரிய விஷயம் இல்லப்பா. இதை களங்கம் இல்லாம கொண்டு போய் கடைசி வரைக்கும் கரை சேர்த்தணும். தங்கம், நீ போயிட்டு வரதானே?
தாயே அம்மா, இதை முன்பே பேசுறதுக்கே விட மாட்டேங்கிறாங்க.
சரி அம்மா உடனே கிளம்புறேன். தம்பி நீ போயிட்டு வா. அம்மா ஆமா நான் போயிட்டு வரப்பா.
போயிட்டு வா பண்ணி. சரி போயிட்டு வா.
உடனே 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 தம்பி நீ போய் அரண்மனையில இரு, தங்கச்சி பாத்துக்க.
ஐயோ.
இருமா இருமா, நான் வச்சுட்டு வந்துடுறேன்.
ஏம்மா,
இவன் கப்பல் ஏறி நடுக்கடலுக்கு போனானா கூட பொண்டாட்டி சத்தம் கட்டான கடலோட குதிச்சு ஓடி வந்துருவான்ப்பா.
அப்படியே அப்படியே திரும்பி வந்துருவான்.
ஏமா அம்மா,
இது வந்து தளவு சேராது.
ஏப்பா
குடும்பத்தை பத்தி அவ்வளவு பெருமையா பேசி இதான் உன் குடும்ப லட்சணமா?
ஏதோ என்ன பண்ண இருக்கிறதா விடு.
நீ பெருமையா பேசிக்கிட்டே தெரியும் எனக்கு. இதுல நிறைய கீட்டுக்கு புண்டையெல்லாம் நடக்குதுங்க.
என்னடா செய்யறது?
இந்த மாதிரி தான் பாரு எங்க ஊர்லயுமே பொம்பளை பாரு, ஐயோ அப்படி இப்படிமாங்க. அவங்க வீட்டுல சண்டை நடக்கிறது எனக்கு தான் தெரியும்.
இது வெளியில சொல்ல முடியாதுடா.
என்னன்னு சொல்லுவோம் போய்,
சில விஷயங்களை உள்ளுக்குள்ளேயே தானே போட்டு முழுங்க முடியும். இது குடும்பம்டா.
நீ என்னன்னு போய் சொல்ல, என்ன
அட விடுப்பா, ஒரு
ஒரு புள்ள அப்படி இருக்கா?
அங்க நடக்கிறது என்ன சண்டைன்னு போய் வெளியே சொல்லுவீங்க.
குடும்பத்துல எத்தனை. ஏய் நாங்க ஒத்துமையா இருக்கும்போது நல்லா இருந்தது.
அம்மா அவங்கள விடுமா, நான் எனக்கு கப்பலேறி
சரி போயிட்டு வாப்பா,
அம்மா தாயே, அம்மா நான் வியாபாரம், அம்மா நான் வியாபாரம் தாயே செய்து வரேன் அம்மா.
போயிட்டு வாப்பா, போயிட்டு வா, போயிட்டு வா,
அம்மா அம்மா கடலா கடல் கடந்து நானே வியாபாரம் செய்து வரேன் தாயே.
போயிட்டு வாப்பா, போயிட்டு வா,
அம்மா என்ன நீங்க போய் வரோம் அம்மா, நீங்க பிள்ளை என்று
போயிட்டு வா, பத்திரமா போயிட்டு வாப்பா.
உன் வாய் திறந்து தாயே சொல்லும் தாயே, அம்மா நான் போயிட்டு வரமா.
போயிட்டு போயிட்டு வாப்பா, பத்திரமா போயிட்டு வாப்பா,
அம்மா
போயிட்டு வாப்பா.
அம்மா
மகனே.
ஒரே நிமிஷம் இரு. நீ எப்படி நீ தான் வீட்டை விட்டு வெளியே போறங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். தங்கா, இவ்வளவு பெரிய குடும்ப சுமையெல்லாம் உன் தலைமையில தான் இறக்க போறோம்.
தாயே.
என்ன இதுக்கு மேல உங்க அப்பா போனாருனாலும் வீட்டுக்கு வந்தோம் நம்மள ஒரு விதமா நினைப்பா. அதனால வந்த நல்லவளோ கெட்டவளோ ஒரு வார்த்தை அவகிட்டையும் சொல்லிட்டு நீ அப்புறமே போசாமி.
போயிட்டு வா, போயிட்டு வா.
கண்ணே காஞ்சனா,
அண்ணி
கொஞ்சம்.
அண்ணி
அது மண்ணாவாதுப்பா, நீ அதை சொல்லிக்குவாங்க. நீ கொடுத்துரு.
ஐயோ
காஞ்சனா, நீங்க மனமாலை முடித்து இந்த மாலை மனம் கூட மாறாம இருக்கீங்க.
அத்தை. ஆமா ஆமா ஆமா.
நீங்க உன் புருஷன் வீட்டோடயே இருக்கட்டும். உன் குழந்தை அதான் கரைகிறது வணிகம் செய்ய போறானா? போயிட்டு வர சொல்லவா?
அவர் போயிட்டு வரேன்னு சொல்லுமா.
அண்ணி, இதோ நான் கடலா கடல் இருந்து கப்பலேறி வியாபாரம் செய்ய போறேன்.
அட இல்லையா அந்தாண்ட.
அதனால நீங்களும் என்ன பெத்த தாய் போல் தான் போய் வா என்று பொன்னான வாய் திறந்து எனக்கு விடையலை விடையலைங்கள்.
ஆமா தம்பி. தம்பி, அட என்ன நோன்ற இருயா.
தம்பி வியாபாரத்துக்கு போறானா?
நீ நில்லு, எனக்கு தெரியும். 6 மாதங்கிறது இன்னும் 6 மாதம் ஆனாலும் பரவாயில்ல, போயிட்டு இருந்து பொறுமையா நிறைய லாபத்தோடு வா. என்னையா சொல்ற?
தம்பி வியாபாரத்துக்கு போறான்.
மூணு பேர் இங்க தான்ப்பா இருக்கிற அந்த சாமி கண்ணு வாடி.
லாபத்தோட வா தம்பி, பதனமா போயிட்டு வா.
ஆகட்டும் அண்ணி, ஆகட்டும் அண்ணி.
ஞாபகம் வச்சுக்க, நிறைய லாபத்தோட.
சரி அண்ணி.
சரி, நானும் தம்பியோட போயிட்டு வரட்டுமா?
எதுக்கு உனக்கு அங்க வேலை இருக்குது, வா வா தாண்ட வா.
சரி அம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி சரி, போயிட்டு வாப்பா. சரி அத்தை, நம்ம வீட்டு வேலையை
குடும்ப பாரு.
சரிம்மா.
பார்க்கட்டுமா?
போயிட்டு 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 வா.
வா. டேய் கண்ணு தம்பி, டேய் வா.
ஏய்
ஓய்
ஏண்டா அவனுக்கு போய் வழி அனுப்பி விட்டு வாப்பா.
அட விடுங்க, அவன் தான் போறான்ல.
வியாபாரம் தம்பி, கவலைப்படாத. ஓய்
ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
சரிப்பா, அவனோட வேலை அவன் தான்.
இதுதான் உங்க அண்ணன் நிலைமை. கண்ணே சிவரஞ்சனி, தங்கா ஓடியா ஓடியா.
அம்மா.
அண்ணன் வியாபாரம் செய்ய முத முதல்ல இன்னைக்கு கப்பலேறி போறான். அண்ணனுக்கு அண்ணன் ஒரு வார்த்தை சொல்லி போயிட்டு வந்து சொல்லுமா.
அம்மா நீங்க அந்த பக்கத்துல இருங்கம்மா.
சரிப்பா.
ஆசியா வளர்த்தன என்னுடைய தங்கை அல்லவா, வியாபாரத்துக்கு போறேன், ஓரிரு வார்த்தை பேசிவிட்டு போறேம்மா.
சரி பேசுப்பா.
சரி
அண்ணா தங்கையே.